புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை மற்றும் கல்வித்துறை உள்ளிட்டவை இணைந்து யோகா விழாவை நடத்தியது. கடற்கரை சாலையில் நடந்த விழாவில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் இதில் பங்கேற்றனர். இதில் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் ஆர்வமுடன் பங்கேற்று பல்வேறு ஆசனங்களை செய்தனர். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவில் அருகில் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் யோகாசனம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உலக யோகா தினத்தை முன்னிட்டு வேலூர் கோட்டைகளில் உள்ள பூங்காவில் நாராயணி மெட்ரிக் பள்ளி சார்பில் யோகாசன விழிப்புணர்வு நிகழ்வு நடந்தது. மாணவர்கள் பங்கேற்று வஜ்ராசனம், சக்கராசனம், புஜங்காசனம் உள்ளிட்ட யோகா வகைகளை செய்தனர். திருப்பத்தூர் தூய நெஞ்சக கல்லூரியில் மாணவ மாணவிகள் கல்லூரி வளாகத்தில் யோகா பயிற்சிகளை செய்தனர். காரைக்காலில் புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் சர்வதேச யோகா தின விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன், கலெக்டர் மணிகண்டன் மற்றும் அரசு துறையைச் சேர்ந்த அதிகாரிகள், பள்ளி மாணவ மாணவிகள் யோகாசனம் செய்தனர்.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் வாசலில் தென்காசி RSSஆவின் விழிப்புணர்வு யோகா முகாம் நடைபெற்றது. மாவட்ட பாஜக தலைவர் ராஜேஷ் ராஜா யோகாவின் நன்மை குறித்து எடுத்துரைத்தார். மதுரை சேதுபதி மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகாசன விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்தது. இந்நிகழ்வில் 300க்கும் மேற்பட்டோர் பல்வேறு யோகாசனங்களை செய்து காட்டினர். உலக யோகா தினத்தை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்ட உள் விளையாட்டு அரங்கில் திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், ஐயம்பாளையம், ஆத்தூர், பழனி, நத்தம் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மாணவ மாணவியர் பல்வேறு ஆசனங்களை செய்தனர். விருதுநகர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதி மாணவ மாணவியர் பல்வேறு யோகாசன வகைகளை ஆர்வமுடன் செய்து அசத்தினர்.